நண்பர்களே, இன்னைக்கு எங்க வீட்டில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஐயோ சறுக்குதே, திருப்பி சொல்றேன் சாமி. நண்பர்களே, இன்னைக்கு எங்க வீட்டில் என்னன்னு பார்த்தீங்கன்னா,
நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வீட்ல என்னன்னு பார்த்தீங்கன்னா,
நாட்டுக்கோழி
நாட்டுக்கோழி குழம்பு,
சுட சுட ஆவி பறக்க பறக்க நாட்டுக்கோழி குழம்பு,
பயலுகடா, மீசமணி பயலுகடா.
எனக்கு நண்பர்களே பயலுகடா,
மதுமிதா வெங்காயம்
வெங்காயம் பயலுகடா, பாவிகளா. சரி, ரொம்ப லென்த்தா போகுது.
சோறு பயலுகடா, தண்ணி பயலுகடா.
பயலுகடா, போதுமா? முடிஞ்சா?
கறி பயலுகடா.
ஐயா, இது என்ன ரொம்ப ஓவரா பயல்கடா.
தக்காளி பயலுகடா.
தக்காளி பயல்கடா, தக்காளி. ஐயோ. சரி ரைட் நண்பர்களே, இப்போ எனக்கு வந்து சாப்பாடு இருக்கு, மதுவுக்கு சாப்பாடு இல்லை. அதனால மது வெங்காயத்தை தின்னு, அப்பா சாப்பாடு.
எனக்கு சாப்பாடு தான் வேணும்.
சாப்பாடு வேணுமா?
ஆமா.
அருமையான லெக் பீஸோட அப்பா சாப்பிட வரேன். ஐயோ.
எனக்கு தான், எனக்கும் சாப்பாடு.
ஏய், இங்கே கொட்டை கிட்ட வேண்டாம். அல்ல கறி பாருங்க எவ்வளோ ஃபுல்லாக இருக்கு.
எனக்கும் சாப்பாடு. வெங்காயம்லாம் எனக்கு வேணாம்.
ஆஹா.
எனக்கு வெங்காயம்லாம் வேணாம், சாப்பாடு தான் வேணும்.
எச்சி ஊறுது மதுமோ.
இல்லை, எனக்கும் சாப்பாடு.
உனக்கு வேணுமா?
சாப்பாடு ஆமா.
நீ வெங்காயத்தை சாப்பிடு.
ஆஹா, எனக்கு சாப்பாடு வேணும்.
ஆஹா, ஓய், சாப்பாடுலாம் எனக்கு பத்தாதுப்பா.
நீ வெங்காயத்தை சாப்பிடு.
இந்த லெக் பீஸ் இருக்கு. ஏய் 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 ஏய், குழம்பு சூப்பர் குழம்பு, சுட சுட. ஏய் சுடாத, ஐயோ.
எனக்கு தான்.
உனக்கு தானா? இது முடிஞ்சா எடுத்து சாப்பிடுங்க.
எனக்கு
உனக்கு வெங்காயம்
இல்ல, எனக்கு சோறு.
ம்.
எனக்கு சோறு தான். எனக்கு தனி வெங்காயத்தை சாப்பிடு. இந்தா சாப்பிடு. சரி சாப்பிடு. இந்த
எனக்கு நான் தான்.
சரி, ரெண்டு சாப்பிடு. எனக்கு சாப்பாடு.
நாட்டுக்கோழி செம்மட்டா சொல்லுவா.
எனக்கு சாப்பாடு.
உனக்கு இல்லையாடி என் சாமி, உனக்கு இல்லாமையா சாப்பாடு? இந்தா. ஆகட்டுங்க.
இந்தா.
அழுக வரலையா உனக்கு?
இந்தா.
இரு, அப்பா ஊட்டுறேன், சுடுது. ஆகட்டும்.
ஒரு நிமிஷம் இந்தா.
ம். ஏய், தின்றுவியா? அடா வாங்கி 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 இங்கே வச்சிரு.
ம்.
இந்தா, அப்படியே கடிச்சு தின்னா நல்லது. கடிச்சு தின்னா நல்லதுப்பா. கடிச்சு சூப்பராக.
சூப்பராக இருக்கு.
ம், வெங்காயம் நல்லா திங்கிறியா? இந்த லெக் பீஸ் யாருக்கு வேணும்? நான் திங்கிறேன் அப்பா.
ம்ஹும்.
பாவம் என் மகந்திரா. இந்த அது வேணாம், இது சாப்பிடு. இது சாப்பிடு லெக் பீஸு. கடி, கடிச்சு இழு. கடிச்சு இழுடா. என்ன கடிக்கவே முடியல, இழுக்க முடியல. இந்த இழு, கடிச்சு இழு.
சுடுது.
இந்த இப்போ இழு. வாவ், சாம்பார் தான், ரசம் தான். நண்பர், எனக்கு கால், நாட்டுக்கோழி கால். சும்மா.
எனக்கு சாப்பாடு. பா, எனக்கு சாப்பாடு வேணும்.
நீ விரதம்டாங்க.
ஆ?
விரதம் இல்லை நீ.
எனக்கு சாப்பாடு தா.
இந்த.
நீ வெங்காயத்தை சாப்பிடு.
இந்த.
நான் வர.
இந்த லெக் பீஸ், இந்த லெக் பீஸ். ஐயோ, பாரு ஸ்டைலா. அருமையான கறி நீ சாப்பிட்ற, சாப்பாடு சாப்பிடா. கறி கறி நீ சாப்பிடு சாமி.
ஆகும்.
இங்கடா. ஏ நல்லதியா, பிடி ஆகட்டும்.
ஆஹா, வேணாம்.
ஏ ஒரு வாய் அப்பா.
வாயில வாயிலக்க.
அப்பாவுக்கு சோறு மூணு போதும்.
ம்.
இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் நண்பர்களே.
ஏய், முடியவே முடியல.
காட்டு. இந்தா. நல்லா மெண்டு முழுங்கு. சரி, நீ மெண்டுக்கிட்டு இரு, நான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். ஓகேவா? எப்படி குழம்பு?
சூப்பராக இருக்கு.
அமேசன்.
Amazon, Amazon, Amazon.
அப்பாவுக்கு பசி ஓவர்னால பேச முடியல, கண்டென்ட் கொடுக்க முடியல. பசி ஓவரு. காட்டு. அது கூட துப்பு போதும். சக்கையா இருக்கா? கொடு. சாப்பாடு சாப்பிடுங்க சாமி. இந்த கறி இது நல்லா இருக்கு. இந்த
சொல்லுங்க.
ஆறி போச்சு. ஒன்றும் சொல்ல அந்த கொஞ்சம் கொஞ்சம் கறி.
சொல்லுங்க.
சரி, இந்த கறி ஆறி போச்சு. வைய. ஐயய்யய்யய்ய. என்னாச்சு? கண்ணு எரியுதா? வெங்காயத்தை வச்சா கண்ணு எரியாதா?
ம்ஹும்.
ம்.
இருமுனனால
ம்.
இதோ கண்ணில் எனக்கு தோணும்.
சூப்பராக. ம். எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு.
காலு. பசிக்குதா?
சாப்பிடவே இல்லை, அதுக்குள்ளே ஏற்ற மாட்டேன்.
ஒரு பட்டை மிளகா.
பட்டை மிளகா, பட்டை மிளகா. இது சாப்பிடலாமா?
ம், அது வேணாம், தோல். கறி சாப்பிடு.
இது.
ம், சாப்பிட சூப்பராக இருக்கும். இந்த சாப்பாடு அபுக்கு.
தோல் பயலுகடா.
அப்பா, நான் பேச பசிக்குதே.
இது பேர் என்னது?
விங்கு.
ஆ?
விங்கு, விங்கு. சாப்பிடு சாப்பிடு. சண்டே மசாலா.
ஆயோக்கு.
ம். முருங்கை துப்பிடு. நல்லா சட்னி சாப்பிடு. ம்.
விழுங்கிட்டேன். உனக்கு.
இந்திரா, உனக்கு எப்படி சாப்பிடுவாங்க? ஆஹா, சாரி சாரி சாரி, மன்னிச்சுக்கோ. என் சைடு போட போகிறாதி.
நீ தான் தொட்டேன்.
சாரி சாரி, மன்னிச்சுக்கிட்டேன். Okay okay.
தானே. வணக்கம். சாப்பிடு. இதான் இருந்தது.
ஏய், மதுதான் வெட்டி ஓடிச்சு. சோறு இங்கிட்டு. ஒரு சோறுலாம் பார்த்தீங்கன்னா எடுத்துருச்சா மது? என்ன வர மாட்டே. ஏய்.
எதுக்கு?
அடா பாவிகளா, மீசமணி மகளே, ரொம்ப மோசமாக போய்கிட்டு இருக்கு வண்டி. போதும், பாய் சொல்ல எல்லாத்துக்கும். மற்றொரு வீடியோ.
எல்லாரும் ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க. மற்றொரு வீடியோவை
உங்களை சந்திக்கும் வரை உங்கள்கிட்ட விடைபெறுவது மதுரை மீசமணி.
உங்க விடுவது Madurai Meesai Mani.
நன்றி மதுமிதா.
நன்றி, வணக்கம், பாய். சூ சூ சூ.
முத்தம் கொடுப்பந்தா. சு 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 பாய்.
சூ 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 சூ. சூ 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 சூ.
சு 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 சு.